வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ரம்யா வந்து சாமியார்கிட்ட போய் வந்து நடந்த சம்பவத்தை சொல்கிறாங்க. என்னால் ஒரு பொண்ணோட வாழ்க்கை வந்து பாதிப்படைஞ்சிட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ அந்த தப்பை வந்து திருத்திக்க, இப்போவே வந்து டைமை வந்து வேஸ்ட் ஆக்காத, அப்போனா அந்த தப்பு வந்து திருத்த முடியாமலே போயிடும். நீ வந்து உடனே போய் எந்த பொண்ணுங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டோ அந்த போய் சொல்லி அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி வந்து நீ நன்மை செய் அப்படின்னு வந்து அந்த சாமியார் வந்து நம்ம ரம்யாவுக்கு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சுபத்ரா கிட்ட வந்து சொல்லணும், இசை வந்து பாவம், இசையே வந்து கல்யாணம் விஷாலுக்கும் இசைக்கும் தான் கல்யாணம் நடக்கும். ஸ்ரீஜா அவங்க அம்மாவை வந்து கொன்ன குடும்பம் அதை பழிவாங்க தான் வந்து விஷாலை வந்து லவ் பண்ணது மாதிரி நடித்தா. அதுவும் இல்லாமல் என் பர்த்டே பார்ட்டியில் எந்த தப்புமே நடக்கலை, ஆனால் தப்பு நடந்தது மாதிரி ஸ்ரீஜா வந்து எல்லாத்தையும் வந்து கிரியேட் பண்ணுனா அப்படின்னு வந்து நம்ம ரம்யா வந்து ஸ்ரீஜாவை போட்டு கொடுக்க சுபத்ரா வீட்டுக்கு வராங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா நம்ம ரம்யா பயந்து அடித்து வந்து சாமியார்கிட்ட ஓடி சாமியார்கிட்ட போய் காலில் விழுறாங்க. சாமி, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், ஒரு பொண்ணோட வாழ்க்கை நான் கெடுத்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லுற அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் நடக்க ஸ்டேஜ் இருக்க நேரம் அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணு வந்து தப்பாக நடந்த மாதிரி கிரியேட் பண்ணி அந்த மாப்பிள்ளையை வந்து சொந்தம் கொண்டாடிக்க பார்க்குறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமியார்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதுக்கு நீ உடந்தையா இருந்தியா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம், அப்போது சீக்கிரமாக போய் அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிரு, ஏன்னா தப்பு நடந்த பிறகு இனி கல்யாணம் முடிஞ்சிட்டுனா கண்டிப்பாக வந்து அந்த பொண்ணு சாபம் ஒன்றை சும்மா விடாது, அது பாதிப்படைறதுக்கு முன்னாடி அதை தடுத்து நிப்பாட்டுறது தான் நல்லது அப்படின்னு வந்து நம்ம சாமி வந்து நம்ம ஸ்ரீஜாவுக்கும் விஷாலுக்கும் வந்து கல்யாணம் நடக்கக்கூடாது, அந்த இசைக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வந்து அந்த சாமி போட்ட முடிச்சு மாதிரி வந்து போட்டு நங்குரங்கனங்கா நம்ம ரம்யா மனசுல வந்து பாய்ச்சி விடுறாங்க. உடனே வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், ஸ்ரீஜா வந்து எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கலாம், அதுக்காக இன்னொரு பொண்ணுக்கு வாழ்க்கையை நான் வந்து பாழாக்கக்கூடாது, கண்டிப்பாக அதுக்கு நான் உடந்தையாக இருக்கேன்னு தெரிஞ்சதுன்னா எனக்கு அவ்வளோ மனசாட்சி குத்துவு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இதை சுபத்ராட்ட உடனே போய் பார்த்து சொல்லணும் அப்படின்னு வந்து நம்ம ரம்யா வந்து மண்டபத்துக்கு ஓடி வராங்கங்க. சுபத்ராவை வந்து சந்திக்கிறாங்க. இந்த பாருங்க மேடம், என் பேரு ரம்யா, என்னம்மா விஷயம், நான் ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டு. ஓ ரொம்ப நல்லது, நீ கல்யாணத்துக்கு வந்திருக்கிறியா அப்படின்னு வந்து சுபத்ரா கேட்குறாங்க. ஆனால் நான் வந்த விஷயம் ஸ்ரீஜாவுக்கு தெரியாது, ஆனால் உங்கள்கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே தனியாக வந்து நம்ம ரம்யா சுபத்ராவை கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாங்க, என்னோட பிறந்த நாளுக்கு தான் உங்கள் பையன் விஷாலும் ஸ்ரீஜாவும் வந்திருந்தாங்க. அவங்களுக்குள்ள எந்த தப்பும் நடக்கலை. ஆனால் இந்த கல்யாணத்தை விசையோட முடிவான அந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டி நான் தான் விஷாலை கல்யாணம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜா நினச்சா. அதுக்காக தான் போலியாட்டு எந்த தப்புமே நடக்காட்டாலும் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கிரியேட் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அவர் மயக்கமாக இருந்தார் விஷாலு, அவருக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. ஆனால் இவ நெருக்கமாக இருந்த மாதிரி ஃபோட்டோவை என்ன எடுக்க சொன்னா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் ஸ்ரீஜாவை டாக்டர்கிட்ட கொண்டு போய் ரிப்போர்ட் ரெடி பண்ணி ரிப்போர்ட் கொண்டு வந்தாங்கல்ல அப்படின்னு வந்து கேட்க நேரம் ரிப்போர்ட் கொண்டு வந்தாங்க, ஆனால் அது உண்மை கிடையாது ஆண்டி. அதில் வந்து டாக்டரையும் மிரட்டி ஸ்ரீஜா தான் அந்த ரிப்போர்ட்டை வந்து மாற்றினா. ஸ்ரீஜா வந்து உங்கள் குடும்பத்தோட சகவாசம் வச்சிருக்கிறதே வந்து அவங்க அம்மா சாவுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு வந்து அவள் நம்புறா. என்னம்மா சொல்கிற, நான் வந்து எதுக்காக ஸ்ரீஜாவோட அம்மா சாவுக்கு காரணம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் ஸ்ரீஜாவின் அம்மா ஃபோட்டோவை வந்து எடுத்து காட்டுறா. இவங்க தான் அவங்க ஸ்ரீஜாவுக்கு அம்மாவோ, இது அந்த பாட்டு வந்து ஒரு பிள்ளைய பாட்டை வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி திருடி இவங்க பாடினவங்கல்ல அப்படின்னு வந்து சாக்காவே நிற்கிறாங்க. அதுதான் ஸ்ரீஜாவோட அம்மா. அவங்க வந்து அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட்ல அவங்க இறந்து போயிட்டாங்க இந்த வருத்தப்பட்டு. அதனால அந்த இத்தனை வருஷமா உங்க குடும்பத்தை பழி வாங்க தான் அவ வந்து துடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு வந்து போட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம சுபத்ராவுக்கு கோபம் உச்சிக்கு வருது. அதுக்காக என்ன வந்து பழி வாங்குறதுக்காக என் பையனை அவ கல்யாணம் பண்ணியிருக்காள் பண்ணலான்னு திட்டம் போட்டாளா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க நம்ம சுபத்ரா. அதோட பார்த்தோன்னா ஆண்டி இந்த விஷயம் நான் சொன்னேன்னு வந்து ஸ்ரீஜாவுக்கு வந்து தெரியக்கூடாது, தெரிஞ்சா அவ்வளோதான். ஏற்கனவே பானுமதி ஆண்டி கூட தான் அந்த டாக்டரோட பொண்ணை கத்தியை வச்சு மிரட்டி வந்து ரிப்போர்ட்டை மாற்றி எழுதுனாங்க. ஸ்ரீஜா அந்த பானுமதி ஆண்டி கூட தொடர்பு, ரெண்டு பேருமே உங்க குடும்பத்தை பழிவாங்க தான் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லி முகத்திரையை கிழிச்சு எடுத்துட்டாங்க ரம்யா. தயவு செய்து நான் வந்த விஷயம் ஸ்ரீஜாவுக்கு தெரியக்கூடாது ஆண்டி அப்படின்னு சொன்ன நேரம், நீ இவ்வளோ பெரிய உண்மையை சொல்லியிருக்க, நான் வந்து சொல்லி கொடுக்க மாட்டேமா, ரொம்ப நன்றி, என் பையனோட வாழ்க்கை ஏன் எங்கள் குடும்பத்தோட வாழ்க்கையை வர நீ காப்பாற்றி கொடுத்துட்டா, இப்போவே நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இசையை மருமகளாக்குறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுபத்ரா வந்து நம்ம ரம்யாவுக்கு வந்து வாக்கு கொடுக்குறாங்க. நம்ம ரம்யா ரொம்ப சந்தோஷம், என்னால் இசையோ விஷாலும் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சேன், நான் இப்போ ரொம்ப சந்தோஷம் ஆண்டி, நான் போகிறேன் அப்படின்னு வந்து அங்கேருந்து நம்ம ரம்யா கிளம்புறாங்க. நேரடியாக வந்து வராங்கங்க நம்ம சுபத்ரா. ஸ்ரீஜா வந்து இங்கே இசைக்கிட்ட சவால் விட்டுட்டு இருக்காங்க, என்ன கொஞ்ச நேரத்தில் நான் இந்த வீட்டு மருமகள் ஆயிடுவேன், நீ அதுக்கு பிறகு நினைச்சா கூட விஷாலுக்கிட்ட வந்து ஒட்ட முடியாது தெரியுமில்ல அப்படின்னு வந்து சவால் விடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்காங்க சுபத்ரா. என்ன ஒரு பயங்கரமான அட்டுழியம் இவ இசை கூட என் பையனுக்கு முடிவாயிருந்து அதுக்கு பிறகு போலியா நாடகம் ஆடி இவ மருமகனி நான் வந்து வாக்கு கொடுத்தேன். என் பையனுக்கிட்ட கூட நான் முகம் கொடுத்து இந்த விஷயத்தால வந்து பேச முடியாம இருக்கேன். ஆனா இவ்வளோ பெரிய சாமர்த்தியமா இவ வந்து நடிச்சிட்டு இருக்கா, என்ன இவளுக்கு ஆட்டம் இந்த வீட்டுல செல்லுபடி ஆகாது அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா முடிவெடுக்கிறாங்க. அதோட ஸ்ரீஜாவை பலார் பலார்னு வந்து வைக்கிறாங்க. என்ன என்ன ஆண்டி, எதுக்காக என்ன அத்தை அடிக்கிறீங்க அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீஜா வந்து கேட்குறாங்க. வாயை மூடுடி, உங்க அம்மா சாவுக்கு பழி வாங்க தானே இந்த குடும்பத்துல கால் சவுட்டியிருக்க, எனக்கு நல்லா தெரியும். என்ன சொல்றீங்க? ஆமா, எனக்கு இப்ப தெரிஞ்சிட்டு உண்மை, நீ பழி வாங்க தான் வந்திருக்க. உங்க அம்மா சாவுக்கு காரணத்துக்கு பழி வாங்குறதுக்கு என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சு அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போறதானே முடிவாக்கியிருக்க. உன்னோட திட்டம் எல்லாம் தெரியும். அதுவும் இல்லாம என் பையன் தங்கம், அவன் வந்து உன் கூட தப்பா இருக்கல, நீ வந்து அதை கிரியேட் பண்ணியிருக்க, எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஷாக்காவி நிக்கிறாங்க. அப்பதான் இசை, அத்தை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சு, நான் சொன்னேன்ல இந்த ஸ்ரீஜா நல்லவ இல்லைன்னு, இப்போ உங்களுக்கு புரிஞ்சுட்டா அத்தை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமா எனக்கு புரிஞ்சிட்டு இசை, நீ தான் எப்பவுமே என் விஷாலுக்கு மனைவி, நீ வந்து உடனே ரெடி ஆகுது, இப்போ மாப்பிள்ளை அழைப்பு வந்து நடைபெற போகுது, நீயும் விஷாலும் வந்து ஜோடியா அதுல இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நீ தான் என் மருமக அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதோட ஸ்ரீஜாவை அடிச்சு விரட்டி வீட்டை விட்டு ஓடு அப்படின்னு வந்து விரட்டுறாங்க. அதே நேரம் சிந்தாமணி, அம்மா நான் ஸ்ரீஜா கண்ணில் பற்றக்கூடாது, நம்ம பட்டுட்டோம்னா நம்மளை கோர்த்து விட்டு போற போக்குல போயிட போறா, நம்ம சிக்கிற போறோம், நம்மளை சுபத்ரா நீ அடிச்சு நம்மளையும் வந்து வீட்டை விட்டே விரட்டிடுவாங்க அடடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிந்தாமணி ஒளிஞ்சிருக்க ஸ்ரீஜா வந்து வேற வழி இல்லாம பட்டி படுக்கைகளை சுருட்டிக்கிட்டு போறாங்க. விஷாலை பாக்குறாங்க. விஷால் எவ்வளவு தைரியம் இருந்தா நான் தப்பா நடந்துக்கிட்டேன்னு வந்து நீ எப்படி நம்ப வச்சிருக்க, எங்க அம்மா இதனால எவ்வளவு வந்து வருத்தப்பட்டிருக்காங்க, எங்க அம்மா மனசுல வந்து இசை தான் இருக்காங்க, என்னை மன்னிச்சிரு ஸ்ரீஜா, உனக்கு வந்து உதவ முடியாது, நான் இசையை தான் இனி கல்யாணம் பண்ணுவேன், எங்க அம்மாவோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு வந்து நம்ம விஷால் வந்து ஒரு அதிரடியான முடிவை எடுக்கிறாங்க. அதே கட்டத்துல பார்த்தோம்னா அடி வாங்கின சூட்டோட பானுமதி வீட்டுக்கு ஓட்டம் பிடிக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்து போச்சு, இனி என்ன பண்ண அப்படின்னு வந்து மண்டை போட்டு உடைச்சிக்கிட்டாங்க நம்ம பானுமதியும் ஸ்ரீஜாவும்.